ஒரு நாள் நான் ஊழியம் செய்யணும்னு நினைச்சு கூட பார்க்கல, ஊழியத்துக்கு வரணும்னு யோசிக்க கூட இல்லை. விருப்பங்களை அடிச்சு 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 2 வாரம் இரவு பகல் கிடையாது. ஆண்டவர் சமூகத்திலேருந்து ஆண்டவரே ஆண்டவரே இந்த காரியம் இப்படி நடத்துங்க, இப்படி நடத்துங்க, அப்படி நடத்துங்க, எல்லாத்தையும் அடிச்சுட்டே இருந்தார். கேட்க கேட்க அதுக்கு எதிராக தான் பதில் வந்துட்டே இருந்துச்சு. ஒவ்வொன்றும் அடிச்சு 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 கடைசியில் ஒரு புதன்கிழமை மதியம், ஆமாம், அன்னைக்கு ஃபாஸ்டிங் இருந்து ஜெபிக்க வைத்தா. புதன்கிழமை மதியம், ஆமாம், அப்படியே இருதயத்திலிருந்து ஒரு ஜெபம் எழும்புது. உம் சித்தம் மாத்திரம் என்னில் நிறைவேற்றிடும் ஏசையா, நீர் என்னை வழி நடத்தும் என்று. ஆமென். அதை அப்படியே பாடலாய் கொடுத்து பாட வைத்தா. அப்படியே தேவ சமூகத்தில் முழங்காற்படியிட்டு சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க வைத்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். இதற்காக கர்த்தர் முதல்ல என்ன செய்தார் என்றால், என் ஆசைகளெல்லாம் அடிச்சுட்டே இருந்தார், என் விருப்பங்களெல்லாம் அடிச்சுட்டே இருந்தார். ஆண்டவர் சமூகத்தில் வைக்க வைக்க அடி, அந்த வார்த்தையில் அடி அடி, இது வெட்டு, இந்த அந்த நம்ம கஷ்டப்பட்டு ஒரு 50 பேப்பர் எழுதி கொடுப்போம் பாருங்க, டீச்சர் கையில் எழுதி கொடுப்போம். அவங்க அது அட்லீஸ்ட் ஒரு 2 நிமிஷமாவது பார்த்துட்டு வெட்டுனாலாவது சரி, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி, இது பார்த்த உடனே வெட்டு. சிலருக்கு பேரை பார்த்த உடனே வெட்டுவாங்கல்ல, நம்ம ஆண்டவர் பேரை பார்த்தாலும் வெட்ட மாட்டார். சில பேரை பார்த்தா அவங்க தப்பாக தான் இருக்கும். மார்க் போட்டுட்டு, இந்த டோட்டல் மார்க் போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் உள்ள. ஆமென். அவர் திருத்துகிறவர். ஹல்லேலூயா. உலகம் திருத்துறது ஒன்னை ஃபெயில் ஆக்க, அவர் திருத்துறது ஒன்னை பாஸ் ஆக்குறதுக்கு. நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு வாங்கி. உலகம் திருத்துறது, மனுஷன் திருத்துறது உன்னை ஃபெயில் ஆக்குறதுக்கு, பரலோகம் திருத்துறது உன்னை பாஸ் ஆக்குறதுக்கு. இன்னைக்கு நான் பாஸ் ஆனதுக்கு காரணம் அவர் என்னை திருத்தினபடினால. ஹல்லேலூயா. உலகம் திருத்துறது உங்களை ஃபெயில் ஆக்க, எங்க தப்பு கண்டுபிடிக்கலாம். அவர் திருத்தி வெட்ட மாட்டார், கிரேஸ் மார்க் போட்டுட்டே இருப்பார். திருத்துவார், இப்படிதான் வெட்டுவார், ஆனா அதுல ஒரு கிரேஸை அப்ளை பண்ணிட்டே இருப்பார். இது grace mark, grace mark, grace mark. திருத்த விட்டு கொடுத்துருங்க. பேப்பரை வேற, உங்க லைஃப் பேப்பர், வாழ்க்கை பத்திரத்தை வேற யார் கையிலையும் கொடுத்துறாதீங்க. நிறைய ஆபரேஷன் இருக்கும் அதுல. ஹல்லேலூயா. அவர் கையில கொடுங்க. அவர் திருத்துறது உங்களை ஃபெயில் ஆக்குறதுக்கு இல்லை, உங்களை பாஸ் ஆக்குறதுக்கு. உன்னை பாஸ் ஆக்கவே முடியாதுன்னா உன்னை திருத்தவே மாட்டார், உன் பேப்பரை தொடவே மாட்டார். என்ன ஆண்டவரே நிறைய வெட்டு குத்தா இருக்கு ஆண்டவரே, பல நேரத்தில் என்ன ஆண்டவரே நான் உங்களெல்லாம் நம்பி வந்தேன், என் வாழ்க்கையில் இவ்வளவு இவ்வளவு ஆமே நிறைய திருத்தம் பண்ணியிருக்கிறீங்களா ஆண்டவரே, எதற்காக? நாளைக்கு நீ பவுல மாதிரி சொல்லணும், ஓட்டத்தை முடித்தேன், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன்.